வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi. இந்த வீடியோ இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்மளுடைய நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய வாழ்க்கை வந்து நான் நினச்ச மாதிரி அமையலை, எனக்கு வந்து நான் நினச்ச மாதிரி செல்வம் அமையலை, நான் நினச்ச மாதிரி உறவுகள் அமையலை, அது மாதிரி எனக்கு விருப்பமான வேலை அமையலை, இந்த மாதிரி எல்லாமே என்ன அப்படின்னா நமக்கு விருப்பமான அல்லது பிடிச்ச நம்ம விரும்பின ஒரு விஷயம் நமக்கு அமையலை அப்படின்றது தான் எல்லாருடைய புலம்பல்களாகவுமே இருக்குது. அப்போது இது எப்படி இந்த மாதிரி, ஏன் இந்த மாதிரி நடக்குது, ஏன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்றதுக்கு முன்னாடி முதல்ல நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அப்படின்றது, நாம் அப்படிங்கிறது யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம் வந்து எதுக்காக இங்கே வந்திருக்கிறோம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இப்போது நம்மளை வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடையாளம் இருக்கும். நான் வந்து ஒரு இன்ஜினியர், இல்லை நான் ஒரு டாக்டர், இல்லை ஒரு டீச்சர், இல்லை இப்படி ஏதோ ஒரு அடையாளம் எல்லாருமே வச்சுருப்போம். ஆனால் இந்த அடையாளம் வந்து உண்மையானதா, அதுதான் நான் அப்படின்றதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது கிடையாது. அப்போ எப்படி அது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள். எங்கேயாவது உங்கள் ஊரில் ஒரு டாக்டரோ இல்லை இன்ஜினியரோ இறந்துருக்காரு அப்படின்னா அந்த டாக்டர் வந்து இப்போ எடுக்க போகிறாங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. அந்த சடலம் வந்து இப்போ எடுக்க போகிறாங்களா, அந்த பிணம் இப்போ எடுக்க போகிறாங்களா அப்படி தான் கேட்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த டாக்டர் அப்படின்றது எது அப்படின்னு கேட்டால், அந்த டாக்டர் அப்படின்றது எது அப்படின்னு கேட்டால் அதுதான் அந்த ஆன்மா. ஏன்னா அந்த ஆன்மா தான் அந்த அடையாளத்தோடு வாழ்ந்துருக்குது. அப்போ அந்த ஆன்மா தான் நிலையான ஒன்று. அப்போ நான் யார் அப்படின்றதுக்கான பதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆன்மா அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இந்த ஆன்மா வந்து ஏன் வந்து இந்த ஆன்மாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு அழிவே இல்லாதது. ஏன் இந்த ஆன்மா வந்து இங்கே பிறப்பெடுக்குது, அப்போ ஏன் இந்த மாதிரியான சங்கடங்கள் எல்லாம் அனுபவிக்குது அப்படின்னு பார்த்தா, இப்போது இந்த ஆன்மாக்கள் அப்படிங்கிறது வாழக்கூடிய உலகத்தை வந்து ஆன்ம உலகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆன்ம உலகத்தை பற்றிய பல கருத்துக்கள் இருக்குது. ஒவ்வொருத்தவங்க ஒன்று 5 படித்தளமாக இருக்குதும்பாங்க, ஒருத்தவங்க 7 நிலைகளாக, 7 படித்தளமும் ஒவ்வொரு படித்தளத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 9 நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கெல்லாம் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது நம்ம தவறு பண்ணிட்டோம், தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அங்கே எதுவும் தண்டனை கொடுக்குறாங்களா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ஒவ்வொரு ஆன்மாக்களுக்கும் சரியான பயிற்சி கொடுக்கப்படுது. அது வந்து முன்னேறி செல்வதற்கான பயிற்சியும் கருணையும் அதுக்கான வழிகாட்டுதலும் அங்கே கிடைக்குது.
அப்போது ஒரு நிலையில் இப்போ உதாரணமாக பார்த்திங்கன்னா, முதல் 1, 2, 3 நிலையில் இருக்கிற ஆன்மாக்களுக்கு வந்து அந்த மாதிரியான பயிற்சிகள் எதுவும் பெருசாக கொடுக்கப்படுறதில்ல. அவங்க வந்து ரொம்ப ஆரம்ப கட்டத்திலே இருக்கிறாங்க. அப்போ அதனால் அவங்க வந்து நிறைய பாடங்களை அவங்க கற்க வேண்டியிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரியான பிறவிகள் வந்து அவங்க இங்கே எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நிலை தான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுவே 4க்கு மேலே, 4ஓட 5வது தளம், 5வது நிலை, அதேமாரி 5வது தளத்தில் பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒவ்வொரு நிலைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களுடைய ஆன்மா முன்னேறுவதற்கான வாய்ப்புகளும் இவங்களுடைய விருப்பங்களுக்கு ஏற்பவும் அந்த இது வழங்கப்படுது. அப்போது ஒருத்தர் ஏன் அந்த மாதிரி முன்னேறணும் அப்படின்னு கேட்டால், ஒரு ஆன்மா 7வது தளத்தினுடைய 9வது நிலையை கடந்ததுக்கு பிறகு தான் இறைவனை வந்து பார்க்க முடியும், இறைவனோடு சேர முடியும், இறைவனை தரிசிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு உண்மை, ஒரு விடயம் வந்து அங்கே இருக்குது. அப்போ அதனால் எல்லா ஆன்மாக்களும் என்ன பண்ணுதுன்னா அதில் பயணம் பண்ணிகிட்டே இருக்காங்க. எப்படி அப்படின்னா அந்த நிலையை கடக்கிறதுக்கு. அப்போ அதுக்கு வந்து அந்த உலகத்தில், ஆன்ம உலகத்தில் இருந்து அதை கடக்கணும்னு நினச்சாங்கன்னா அதுக்கு என்ன ஆகும்? பல யுகங்கள் ஆகும். அப்போ பல யுகங்கள் ஆகக்கூடிய ஒரு விடயத்தை வந்து அங்கிருந்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னா பல யுகங்கள் ஆகும். அப்போ அதுக்கு ரொம்ப எளிதாக அந்த நிலையை அடையணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு அவங்க பூமியில் வந்து பிறப்பெடுக்கணும். பூமியில் வந்து பிறந்து அவங்க என்ன மாதிரியான வாழ்க்கையை விரும்பி வர்றாங்களோ, அதாவது அங்கேயே அந்த முடிவு எல்லாமே எடுத்துக்கலாம். எப்படின்னா ஒவ்வொரு ஆன்மாக்களுக்கும் ஒரு வழிகாட்டி ஆன்மா இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க அங்கே இருக்கக்கூடிய தலம் இருக்கு இல்லையா, அந்த தலத்தில் ஒரு பேரான்மா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருப்பார். அந்த ஆன்மா இருக்கும். அந்த ஆன்மா கிட்டையும் நம்ம என்ன பண்ணலான்னா, நான் இந்த மாதிரி எனக்கு வந்து என்னுடைய ஆன்மா முன்னேற்றம் அடைகிறதுக்கு எனக்கு இந்தந்த இடத்துல எல்லாம் நான் வந்து ஏற்கனவே தப்பு பண்ணியிருக்கேன், இந்தந்த இடத்துலலாம் என்னால் சரியாக வாழ முடியாமல் போயிடுச்சு போன பிறவியில், அப்போ நான் இதை வந்து திரும்ப வாழ்கிறேன், அப்போ இந்த இடத்துல வந்து நான் என்னை வந்து முன்னேற்ற நிலைக்கு நான் எடுத்துக்கிறேன். அப்போ முன்னேற்ற நிலை அடையணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற சங்கடங்கள், அதுக்கேற்ற மனிதர்கள், அதற்கேற்ற ஒரு சோதனைகளை எல்லாம் நான் அடையிறதுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதற்கான ஒரு எல்லாத்தையுமே அவங்களுக்கு என்னென்னலாம் தேவை, எந்தெந்த பார்ட்ல எல்லாம் அது மாதிரி உயர்ந்த நிலையை அடையணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த சங்கடங்கள் எல்லாத்தையும் அவங்க முன்னாடியே வடிவமைச்சுக்கிறாங்க. இப்படி தான் வேணும், இந்த மாதிரி நபர்களில் நான் போய் அவங்களோட சந்தித்து அவங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் அவங்களாம் வருவாங்க அப்படின்ற ஒரு ஒப்பந்தத்தோட இந்த வாழ்க்கை முறையை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி அப்பா அம்மா தான் வேணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வர்றோம். அப்போ வந்ததுக்கு பிறகு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஆன்மா எல்லா பதிவுகளும் அங்கே இருக்கிறப்ப நமக்கு தெரியும், நம்ம எத்தனை பிறவிகள் எடுத்தோம், என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே தெரியும்.
ஆனால் அவங்க இந்த பூமியில் வந்து பிறந்துட்டாங்க அப்படின்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசு, அதாவது அந்த ஒரு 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 ஆன்மா பிறந்து அது குழந்தையாக இருந்துகிட்டே இருக்கும். அது எப்போ பேச ஆரம்பிக்குதோ அது வரைக்கும் இந்த ஆன்ம உலகத்தில் இருக்கக்கூடிய வழிகாட்டி ஆன்மாக்களுடைய தொடர்பு அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அப்போது வந்து நீ வந்து இதில் கரெக்டான வழியில் முன்னேறிடுவ, நீ நல்லா வந்துடுவ அப்படின்ற இந்த ஆன்மாவுக்கு நான் அதுமாரி சரியான வழியில் முன்னேறிடுவேன், நல்லா வந்துடுவேன் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா அது இந்த வாழ்க்கை முறையை கடைசி வரையும் பயணம் பண்ணும். ஒருவேளை அதுக்கு அந்த நம்பிக்கை இல்லை அப்படின்னா அது அப்போவே என்ன பண்ணிக்கும், இல்லை இல்லை என்னை வந்து நீங்கள் கூப்பிட்டுக்கோங்க, நான் வந்து இது மாதிரி இந்த இடத்துல இருந்து என்னால் வர முடியாது போல் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுட்டு அந்த ஆன்மா அதோடு போயிடும். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அதையும் மீறி இந்த பேசுகிறதெல்லாம் முடிஞ்ச உடனே நம்ம பேச ஆரம்பித்த உடனே என்ன ஆகும் அப்படின்னா, நாம் என்ன நிலையிலேருந்து வந்தோம், என்ன ஆனோம், அந்த ஆன்ம உலகத்தினுடைய தொடர்பே நமக்கு இல்லாமல் போயிடும். ஏன் அப்படின்னா ஆன்ம உலகத்தோட தொடர்பு நம்மளோட இருக்கும். யாரோடனா நம்மளுடைய ஆழ்மனதோடு இருக்கும். அப்போ ஆழ்மனதோடு மட்டும்தான் அந்த தொடர்பு இருக்கும். நம்ம ஆழ்மனதினுடைய குரலை நம்ம கேட்க ஆரம்பித்தா மட்டும்தான் நம்மளால் நம்மளுடைய வாழ்க்கையை சரியாக பண்ண முடியும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், இப்போது அந்த மாதிரி வந்தவனத்துக்கு பிறகு வெளி மனதினுடைய கட்டுப்பாடுகளில் நம்ம மாறிடுறோம். அப்போ பார்த்திங்கன்னா எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரியான சங்கடங்கள், இந்த மாதிரியான கஷ்டங்கள் இதெல்லாம் வர ஆரம்பிக்கும். ஏன்னா இவங்க அதை தான் கேட்டு வந்திருக்காங்க. அப்போ தான் அந்த ஆன்மா வந்து உயர்ந்த நிலை அடையும், ஒரு உயர்ந்த முன்னேற்றத்தை அடையும். இங்கே வந்து அதை தெளிவான முறையில், ஒரு நியாயமான முறையில் அதை அதோட சந்தித்து அந்த வாழ்க்கையை வாழுதா இந்த ஆன்மா அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனால் இது என்ன பண்ணுன்னா, இதையெல்லாம் பார்த்து பயந்து இல்லை கவலைப்பட்டு இதுலேருந்து தப்பிக்கிறதுக்காகவோ அல்லது இதை விட்டு விலகிறதுக்கோ பல வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடுது. அப்போது இதோடைய விருப்பம் இங்கே தேர்ந்தெடுக்கிறது எல்லாமே யாருடைய கையில் இருக்குன்னா அந்த ஒவ்வொரு ஆன்மாக்களுடைய கையில் இருக்குது. நீங்கள் என்ன தேர்ந்தெடுக்க போகிறீங்களோ அந்த தேர்ந்தெடுத்தலுக்கு ஏற்ப தான் உங்களுக்கான விளைவுகள் அமையும். அப்போ அது மாதிரி ஒவ்வொரு இதையும் அப்படியே ஒவ்வொரு ஆன்மாக்களும் அந்த மாதிரி பண்ணும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க விரும்பின விஷயம் இல்லாமல் வேறு ஏதோ நடந்துகிட்டே இருக்கும். அப்போ இவங்க புலம்பிகிட்டே இருப்பாங்க, என்னென்னா நான் நினச்சது நடக்கலை, விரும்பினது நடக்கலை அப்படின்னு. அப்படி கிடையாது. நீங்கள் எதையெல்லாம் விரும்பி என்ன வேணும்னு நினச்சிங்களோ அதுதான் இப்போ உங்களுக்கு நடந்துகிட்ருக்குது. ஆனால் நம்ம அதை மறந்துட்டோம். அதை ஏற்றுக்கிட்டு அதை நம்ம சரியான முறையில் நம்மளுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டு அதை நம்ம வாழ கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இறைவனை நாம் சந்திக்கணும், இறைவனை பார்க்கணும், இறைவனுடைய தரிசனத்தை முழுமையாக பெறணும். அப்போ அதுக்காக நம்ம எடுத்துக்கிட்ட இந்த பிறவி வந்து இந்த உலகத்தில் வந்து நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அன்பு அப்படின்ற அந்த ஒரு மாபெரும் சக்தியின் மூலியமாக இங்கே இன்னும் நிறைய நம்ம கூட இருக்கக்கூடிய சக உறவுகளாக இருக்கட்டும், இல்லை உயிர்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நீங்கள் நல்ல நல்ல வழியை காட்டக்கூடிய ஒரு உயர்ந்த ஆன்மாவாக நீங்கள் மாறணும். அப்படி உங்களுக்கான சங்கடங்கள் வரும்பொழுதும் அதையும் ஏற்றுக்கிட்டு அதையும் எதிர்கொண்டு அதையும் பொறுமையோடு உங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க முடியுது, அதையும் நீங்கள் தாண்டி வர முடியுது அப்படின்னா உங்களால் மற்ற ஆன்மாக்களுக்கும் வழிகாட்ட முடியும். அப்போ இது ஒரு நல்ல ஒரு சேவையாகவும் அதே நேரத்தில் உங்களுடைய ஆன்மா ஒரு நல்ல உயர்ந்த நிலை அடையிறதுக்கான ஒரு வழியாகவும் அது அமைஞ்சிடுது. அப்படி தான் இந்த ஆன்மாக்கள் ஒவ்வொரு ஆன்மாக்களும் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை தொடர்ந்துகிட்டே இருக்கிறாங்க. அப்போ நாம் இங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா, இப்போ இந்த மாதிரியான சூழல்கள்லாம் இருக்குது அப்படின்னா, இதை நினச்சி நம்ம புலம்புனாலோ அல்லது இதை நினச்சி நாம் சங்கடப்பட்டோம் அப்படின்னாலோ என்ன ஆகும்? இப்போ பிரபஞ்சத்தோட விதி என்ன வேலை செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்திருக்கிற ஆன்மாக்களுக்கு அது உதவி செய்யும். எப்படி உதவி செய்யும்? அந்த ஆன்மாக்கள் எதை அதிகமாக நினைக்கிறாங்களோ, எதை அதிகமாக சிந்திக்கிறாங்களோ அல்லது பேசுகிறாங்களோ அதெல்லாம் அவங்களுக்கு தேவை அப்படின்றத அது உணருது. அப்போ அந்த மாதிரியான விடயங்கள் வந்து அதிகமாக அந்த ஆன்மாக்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நாம் என்ன பண்ணுறோம்? திரும்ப திரும்ப நம்ம வந்து இது மாதிரி நாம் நினைச்ச, அதாவது நமக்கு நல்லது வேணும்னு நினச்சாலும் மோசமானது நடந்துகிட்ருக்குது இல்லையா? அப்படி மோசமானது நடக்கும்போது இது ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு அதை குறித்து புலம்புறதுனால அது இன்னும் அதிகமாகிட்டே இருக்குது. அப்போ இன்னும் அதிகமாகிட்டே இருக்கக்கூடிய ஒரு செய்தி வந்து நம்மளை ஆழ்மனசோடு ஏற்படக்கூடிய இணைப்பு வந்து துண்டிச்சிடுது. அப்போ நம்ம வெளிமனதனுடைய இணைப்போடையே இருந்துகிட்ருக்குறோம். அப்போ நம்மளை யார் வழி நடத்திட்டுருக்கா அப்படின்னு பார்த்தா வெளிமனது தான் வழி நடத்துது. அப்போ இதனால் நமக்கு ஆன்ம உலகத்தில் இருக்கக்கூடிய வழிகாட்டி ஆன்மாக்களுடைய தொடர்பும் நமக்கு இல்லாமல் போயிடுது. அப்போ இந்த மாதிரியான வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். இதில் அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணால் நம்மளுடைய வாழ்க்கை இன்னும் நல்லா வச்சுக்கலாம் அப்படின்றத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.